பண்ணணும். சீமானோட பிரச்சாரம் ஈரோட்டுக்குள்ள வந்தா ஆஹ் இங்க பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்ன்றது பொதுமக்கள் நலன் கருதி ஈரோட்டில் இருக்கிற எல்லா அமைப்புகளும் சீமானோட பிரச்சாரத்தை தடை விதிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு தேர்தல் ஆணையரை பார்க்க வந்திருக்கிறோம்.
அதாவது இறைவன் தான் படைச்சாருன்னு சொல்றீங்க. இறைவன் சொன்னாரா இது பெரியார் மண் அப்படின்ட்டு? இல்ல, உங்களுக்கான மண்ணு தான் இது, எனக்கான மண்ணு தான், இங்க இருக்க தமிழ் தேசியத்துக்கான மண்ணு தான் இது. இங்க ஒண்ணு பெரியார் மண்ணுங்கிறதுக்கு அவர் ஒண்ணும் பெருசா பேசிடவும் இல்லை. நாம வந்து ஒவ்வொரு சேனல்லையும் பார்க்கும்போது சரி, ஆஹ் பத்திரிகையில நம்ம பார்க்கும்போது, புத்தகங்கள்ல போ பார்க்கும்போது சரி, பெரியார் எந்த ஒரு மானி பெண்களை இழிவுபடுத்திருக்காருங்கும் போது அதெல்லாம் இன்னைக்கு வெளிக்கொண்டு வரும்போது எங்களுக்கே கூசுது. பெரியார் பெரியார் பெண் விடுதலை பேசிட்டாரு, பெரியார் பெண் விடுதலை பேசிட்டாருங்கிறீங்க. ஆனா இணையதளத்துல இருக்குது இதே அரசியல் திமுக காரங்க இதே பெரியாரை எதிர்த்துதான் திமுக அரசியலே உண்டாக்குனாங்க. அண்ணாதுரை எதுக்கு வெளியேறினாரு? பெரியார் மணியம்மை கல்யாணம் பண்ணனால தானே அண்ணாதுரை வெளியேறினாரு. அதுக்கும் காணொலி இருக்குது. நீங்க எல்லாத்தையுமே நீங்க அழிச்சிட்டு இன்னைக்கு நீங்க வந்து அழிச்சிட்டோம்னு நினைக்கிறீங்க. ஆனா எங்க கையில ஆதாரங்கள் இருக்கு, சான்று எல்லாருமே இணையதளத்துல போட்டிருக்கோம். ஆனால் தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன், இது பெரியார் மண் அல்ல, இது எல்லாருக்கும் பொதுவான மண், தமிழ் தேசத்திற்கான தமிழ் மக்களுக்கான மண்.
இது வரைக்கும் எத்தனையோ அரசியல் களம் பார்த்துருக்குறோம். இது நாள் வரைக்கும் இந்த நாம் தமிழரில் இருக்கிற நாங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே திராவிட கூட்டத்தில் இருந்தவங்க தான். நாங்கள் முதல்ல வாக்கு செலுத்தினது அவங்களுக்கு தான் செலுத்திட்டு இருந்தோம். இது வரைக்கும் அவங்கள தான் நாங்கள் கடவுளாகவும் எங்களுடைய முன்னுதாரணமும் நாங்கள் வச்சுருந்தோம். எப்போ வரைக்கும்னா சீமான் என்கிற ஒரு ஒற்றை புள்ளி எங்களுடைய தலையை தட்டி எங்களுக்கு தெளிய வைக்கிற வரைக்கும் நாங்கள் அவங்கள தான் கடவுளாக நினச்சிருந்தோம். ஆனால் சீமான் என்கிற இந்த ஒற்றை புள்ளி எங்களுடைய களத்துக்கு நாங்கள் அவங்க பின்னாடி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது தமிழன்னா யாரு, திராவிடன்னா யாரு அப்படிங்கிறது. இப்ப தமிழன்னா யாருன்னு இன்னைக்கு திராவிடத்தை உடைச்சு பெரியார் மண்ணுன்னு இருக்கிற இந்த ஈரோட்டை தமிழரோட மண்ணை உருவாக்குறதுக்காக நாங்க இன்னைக்கு அரசியல் களத்துல நிக்க வச்சிருக்கிறோம் ஒரு பெண் புலியை, அதுவும் சீமானோட தங்கச்சியை. இப்ப எங்களுக்கு அது பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. இது வரைக்கும் பெரியார் மாவட்டம்னு இருந்தது, அதை வேண்டான்னு விட்டு ஈரோடு மாவட்டம்னு பண்ணாங்க. ஆனா இனி இது தமிழரோட மாவட்டம். முதல் வெற்றி தமிழனோட வெற்றி ஈரோட்டில் தான் நடக்க போகுது. ஈரோட்டுக்கு என்னைக்குமே ஒரு நல்ல புகழ் இருக்கு. என்ன தெரியுமா, இங்க வந்து மஞ்சள் மாநகரம், பண பயிர் பண பயிர்கள் விளையக்கூடிய மாநகரம் இது. இங்க வந்து புவிசார் குறியீடு எந்த ஒரு இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையுமே இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, இங்க புவிசார் குறியீடு ஜமக்காலத்துக்கு, கரும்பு சர்க்கரைக்கு, மஞ்சளுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. அதே போல இங்க விசைத்தறி அதிகமான இதுல இருக்குது. அது ஜவுளித்துறையுமே இங்கதான் ஈரோட்டில் தான் இந்த பகுதியிலேயே இல்லாத மிகப்பெரிய சந்தை ஜவுளித்துறையிலையும் இருக்குது. அப்படி ஒரு பெருமை மிக்க ஈரோட்டு மண் இது. இந்த ஈரோட்டு மண்ணில் பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க. ஆனா இங்க இந்த திராவிட கோட்டை என்ன கட்டமைச்சு வச்சிருக்குது, ஜிஎஸ்டிங்கிற பேர்ல இங்க இருக்கக்கூடிய நூல் தொழிலாளர்களோட வேலையை பூரா நிறுத்தி வச்சிருச்சு. இன்னைக்கு தறி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, ஜவுளி விற்பனை செய்யறவங்களா, ஈரோடு சந்தையில் நீங்க போய் பாருங்க, பன்னீர்செல்வம் பூங்கா பகுதியில தான் இருக்குது அந்த கனி மார்க்கெட். அந்த சந்தையில போய் பார்த்தா அன்னைக்கெல்லாம் எத்தனையோ ஏழைகள் எத்தனையோ மாவட்டத்துல இருந்து இங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு போவாங்க. இன்னைக்கு போய் பாருங்க, அது வெறிச்சோடி தான் கிடக்கு. காரணம் என்னன்னா இந்த வரி விதிப்பு தான். இதுல திராவிட கூட்டத்துல ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாங்கல்லவா, அவர் ஒரு திராவிடர், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை அவர் முதல்ல இருந்தாரு. அதுலதான் அவர் எதிர்க்கட்சி கொறடாவா வந்தாங்க. அந்த தலைவர் தான் அவரை வந்து கிட்டையே வச்சிருந்தாரு, கொள்கை வரப்பு செயலாளரா வச்சு அவ்வளவையும் செஞ்சிருந்தாரு. ஆனா அந்த தலைவரவே இந்த திராவிட துரோகி என்னன்ட்டாரு, அவரை துரோகின்ட்டார். அவ்வளவு ஒரு மதிப்பா வைத்திருந்த அந்த விஜயகாந்த் என்னும் அந்த நல்ல மனிதரை இவர் துரோகிங்கிறாரு. இப்பேற்பட்ட வேட்பாளரை நிறுத்தின இந்த திராவிடம் தான் திமுக தான் துரோகி. உண்மையிலுமே ஒரு நல்ல தலைவரை கொள்கையில தலைவரை வச்சிருந்த இந்த சந்திரகுமார் என்கிறவரு அவரவே துரோகின்னு சொல்லிட்டாரு. அப்பேற்பட்டவரை இங்க நிறுத்தி இருக்கிறாங்க. திமுக காரங்களே அவங்கள மன்னிக்க மாட்டாங்க. திமுக காரங்களே வாக்கு செலுத்த போறது நாம் தமிழர் கட்சிக்கு தான். அப்பேற்பட்ட துரோகி அவரு, திராவிடருக்கே துரோகி அவரு.
இதெல்லாம் தாண்டி இந்த மண்ணில் நாம் தமிழரால பெருவாரியான வாக்குகள் பெற முடியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா பெற முடியும். பெரியார் மண்ணுன்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டு. இப்ப சிலப்பதிகாரத்துல வந்து மதுரை ஆண்ட மன்னனை கண்ணகி வந்து கணவனை கொன்னாங்கன்னு சொல்லி இந்த அம்மா போய் சிலம்ப உடைச்சு அதை நிரூபிச்சு மதுரையவே எரிச்சான் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது இல்லையா? வரலாறு இருக்குல்ல. அந்த வரலாற்றுல ஒரு மன்னனவே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ம மக்கள் இங்க இருக்காங்க தானே, நம்ம நாட்டுல இருக்காங்க தானே. அப்ப அந்த கதை வந்து மன்னனை நீங்க எதிர்க்கிறீங்களான்னு அப்படி சொல்லி அந்த கதையை நிறுத்தியிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு சிலப்பதிகாரம் கிடைச்சிருக்குமா? மன்னனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரன் வாழ்ந்த பூமி இது. அது வந்து குற்ற குற்றம்தான். பெரியாரா இருந்தா என்ன, அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க செய்யறது குற்ற குற்றம்தான். அவங்க சொன்னது வந்து எங்களுக்கு பிடிக்கல அந்த கருத்துக்கள். எங்க அண்ணன் வந்து அதை தெளிவுபடுத்திக்கிறாரு. அவர் சொன்ன கருத்தை தான் வெளியிட்டு இருக்காங்க. தனியா எங்க அண்ணன் ஒன்றும் வெளியிடல, நாங்க ஒன்றும் வெளியிடல. அவர் என்ன கருத்தை சொல்லி இந்த மக்கள் கிட்ட உள்ள வந்தாரோ அந்த கருத்துக்களை தான் அண்ணன் எடுத்து பேசிக்கிறாரு. இந்த மாதிரி கருத்தை சொல்லி தானே நீங்க வந்தீங்க, இது தவறுன்னு. அது உண்மைதானே.
இன்னும் சின்னமே அறிவிக்கல, எப்படி வந்து இந்த தேர்தலை?
சின்ன வந்து நாங்க ஏற்கனவே இடைத்தேர்தல் நிறைய பார்த்துட்டோம். இதுல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்கும் போதும், இதுக்கு முன்னாடி இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்போதும் நம்ம சின்னத்தை வந்து நம்மளுக்கு எதுன்னு அறிவிக்கவே இல்லை. அப்ப நாங்க எப்படி அவங்கள அணுகணும் அப்படின்னா, சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு போட்டிருந்தோம். சீமானின் சின்னம் என்ன அவங்களே தேட ஆரம்பிச்சாங்க. அவங்களே யூடியூப்லேயுமே தொலைக்காட்சிகள்லையுமே எல்லா பகுதியிலையும் ஃபோன் பண்ணி கூட எங்களை எல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட சின்னம் என்னம்மா ஒன்றுமே சொல்லலைன்னு. இன்னும் எங்களுக்கே தெரியலங்கம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு தந்தாங்க. நின்னோம், முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு வாங்கினோமா இல்லையா? நீங்க எத்தனை நாள்ல எங்களுக்கு சின்னத்தை கொடுத்தீங்க? அந்த சின்னத்தையும் எண்ணத்தையும் நாங்க கொண்டு சேர்த்தணும்ல. அதே போல இப்ப வர சின்னம் எதுவா இருந்தாலும் நாங்க இந்த ஈரோடு மக்களுக்கு கொண்டு சேர்த்துவோம். அத்தனை பேர் நாங்க களப்பணி செய்வோம். எங்க அண்ணன் சொன்னா போதும், அத்தனை பேரும் நிச்சயமா இந்த முறை ஈரோடு இடைத்தேர்தல் வெல்றது நாம் தமிழர் பிள்ளைகள் தான். அதுல இன்னொரு காரணம் சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு துரோகம் பண்ணி போன முறை எலெக்ஷன்ல வேறவங்களுக்கு காசு வாங்கிட்டு கொலுசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறாங்கள, கொலுசை கொடுத்து காசை கொடுத்து வாக்கு வாங்கின இன்னைக்கு அவங்க உயிரோடு இருக்காங்களா? இதுவே நாம் தமிழர் பிள்ளைக்கு வாக்கு செலுத்தி இருந்தீங்கன்னா அவங்க நிச்சயமா உயிரோடு இருந்திருப்பாங்க. இது ஒரு ரோல் மாடல் ஆயிருக்கும். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ரோல் மாடல் இந்த ஈரோடு தான். ஈரோடு கிழக்கு தொகுதி தமிழ்நாடு முழுக்கம் ரோல் மாடல். இப்ப இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எங்க எங்களால என்னென்ன செய்ய முடியுமோ தமிழ் தேசியத்தை நாங்க விதைக்கிறோம். இந்த விதை மரமாயி காயா கனியா பழமா மக்களுக்கு உதவும். அதை உறுதியா சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். சின்ன என்னன்னு எங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு தரல. காரணம் என்ன தெரியுமா? இவங்களுக்கு பயம். எங்க பெரியார் மண் பெரியார் மண்ணு நாம ஒரு எழுபது வருஷமா கட்டமைச்சு வச்சிருக்கோம். இவங்க வந்து இப்ப இந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இந்த பெரியார் மண்ணை உடைச்சு எங்க தமிழர் மண்ணை ஆக்கிடுவாங்களோன்னு இவங்க பயப்பட்டுதான் எங்களை சுணங்கடிக்கிற முயற்சியில் இருக்காங்க. நாங்க சுணங்கி நிக்க மாட்டோம். நாங்க நிச்சயமா இந்த தேர்தலை வெற்றி பெறுவோம்.
ஈரோடு கிழக்குல ஆதரவு கேட்க வாய்ப்பு இருக்கு.
அதை அண்ணன் தான் முடிவு பண்ணணும். ஆஹ் இப்ப ஒரு செய்தி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பரவலாவே இந்த பெரியார் இஷ்யூ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பெரியாரை பிடிக்காத பல கட்சிகள் வாக்களிக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கு. மக்களுக்கு இந்த பெரியார் பற்றிய பிம்பத்தை உடைச்சு எரியறதுனால வாக்குகள் நிச்சயம் கூடும். நிச்சயம் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும். நான் ஏதோ ஒரு இந்த செய்திக்காக சொல்லல, அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு நிக்கிறோம். ஒவ்வொரு தேர்தலுக்கும் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையில தான் நிக்கிறோம். இந்த தேர்தலையும் அப்படிதான் நிக்கிறோம். நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
பெரியார் எதிர்க்கிறதுனால பிஜேபி பி டீம்ன்ற ஒரு பேரை வாங்கிக்கிறதுல உங்களுக்கு என்னென்ன நன்மை வரும்?
பெரியாரோட பி டீம்னு நம்ம இதுக்கு முன்னாடி பெரியார் எதுக்காகத்துக்கு முன்னாடி கூட பி டீம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப மெயின் டீமே நிக்குதே, மெயின் டீமே டிஎம்கே தானே, அவங்க நிக்கிறாங்களே. அண்ணன் சொல்ற மாதிரி காலையில அப்பாவும் மாலையில மகனும் போய் சந்திக்கிற அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இவங்க. ராஜாஜி காலத்துல இருந்து கூட்டணி வச்சிருக்காங்க, ஜனசங்கத்துல இருந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய எந்த முகாந்திரமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கோ அது எந்த முகாந்திரமும் கிடையாது. நாங்க மக்களுக்கோட மக்களோட கூட்டணி நிக்கிறோம். அதனால எதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது.
சீமானவருடைய வீட்டை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி முற்றுகையிடுறதா திருமுருகன் காந்தி.
அதுதான் அண்ணா அழகா சொன்னாங்க, அவரு செருப்பை வீசுவோம், முட்டை அடிப்போம்னு. முட்டைக்கு பதிலாக ஆம்லேட்டா போட்டு கொடுங்க, வெங்காயம் கொஞ்சம் தூக்கலா போட்டு கொடுங்க, முடிந்தால் மிளகு கூட போட்டு கொடுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அது ஒரு வேடிக்கையான சம்பவம், நாங்க வேடிக்கையா தான் பாக்குறோம்.
இன்னும் சின்னம் அறிவிக்கப்படாத நிலையில தேர்தலை எப்படி சந்திக்க போறோம்?
நிச்சயம் சின்னம் என்று மாலைக்குள்ள அறிவிக்கப்படுங்கிற தகவல் தான் வருது. ஊடகங்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, மீண்டும் அந்த கரும்பு விவசாய சின்னமே தான் வருங்கிற செய்தி தான் வந்துட்டு இருக்கு. அது நிச்சயம் வரும்போது மக்களுக்கு ஒரு பெரிய எழுச்சி இருக்கும். நிச்சயம் தேர்தலில் வெல்வோம்,
திமுகவை எதிர்த்து, திமுகவுடைய எம்எல்ஏ வேட்பாளரை எதிர்த்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியுமோ இல்லை எதிர்கொள்ள முடியுமோ நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா முடியும். காரணம் என்ன, நீங்களே பாத்தீங்க, இப்ப இன்னைக்கு திமுக எதிர்த்து களங்காணக்கூடிய ஒரே ஆண்மை உள்ள கட்சி, ஆளுமை உள்ள கட்சி, வீரியம் உள்ள கட்சி நாம் தமிழர் கட்சி. காரணம் என்ன, எங்களுக்கு மக்களோட செல்வாக்கு இருக்கு, மக்களோட கூட்டணி நாங்க போட்டிருக்கோம். எத்தனை பரிசு பொருட்கள் கொடுத்தாலும், கோடி கோடியா செலவு செஞ்சாலும், ஒரு வார்டுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தாலும், ஒரு தொகுதிக்கு ஒவ்வொரு இந்த தொகுதியில ஒட்டுமொத்த அமைச்சரவை இருந்தாலும் நாங்க வெற்றி பெறுவோம். அந்த நம்பிக்கையில தான் நாங்க இருக்கோம். அண்ணன் சொல்வார், நம்பிக்கையை மட்டுமே நம்ம எடுத்துட்டு முன்ன கடந்த பதினாலு வருடமா நாங்க செயல்பட்டு இருக்கிறோம்.
போட்டி போறதுக்கான காரணம்
ஆளுமை உள்ள தலைவர்கள் யாரும் இல்லை. ஏன்னா இந்த திமுகவை, திருட்டு திமுகவை எதிர்க்கும் துணிவு எந்த கட்சிக்கும் இல்லை. ஆண்மை உள்ள ஒரே எதிர்கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால எந்த களத்துல எந்த நிலையிலையும் எல்லா சூழலிலும் நாம் தமிழர் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் எந்த பிரச்சனை வந்தாலும் போட்டி போட்டு நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நிற்கிற கட்சி, மக்களோடு மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கட்சிங்கிறனால எல்லா இந்த மாதிரி இடைத்தேர்தலாகட்டும் பொது தேர்தலும் எந்த தேர்தலையும் நாங்கள் புறக்கணிக்க போவதில்லை. மக்களுக்காக களத்தில் நின்று போராடி வெற்றியை அடைந்து அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பதே எங்களுடைய இலக்கு.
ஜனநாயகபூர்வமா நடக்காதுன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. நீங்க ஜனநாயகபூர்வமா நடக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஜனநாயக ஜனநாயகம்ங்கிறதே என்னங்க, நூறு பேர் நிக்கிறாங்க, ஐம்பத்தோரு பேர் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அதுதான் ஜனநாயகம். நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸ் டெமோக்ரஸி. ஜனநாயகத்துல எண்ணிக்கை மட்டுமே நிர்ணயிக்கும் நிர்ணயிக்கும் அந்த எண்ணிக்கை எப்படி பெறாங்க, ஏன் இவங்கெல்லாம் ஜனநாயக பிரகாரம் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் நிக்கல. ஓட்டுக்கு காசு கொடுக்காத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. மக்களுக்கு சேவை என்ன செய்ய போறோங்கிற சொல்லி நிக்கிற கட்சி. அதனால எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, செலவு எங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்ய போறோம், அதனால நாங்க களத்துல நிக்கிறோம்.
விக்கிரவாண்டியில எதிர்கட்சிகள் கிட்ட ஆதரவு கேட்டது போல
ஈரோட்டில் வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் இவங்க என்னன்னா, போன முறை பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்குல வந்து எல்லாரையுமே சுற்றுலா பயணம் கூட்டு போகிறதும், ஒரு ஆட்டு மந்தைகளை அடைக்கிற மாதிரி ஒரு குடோன்ல அடைச்சி வைக்கிறதும், இந்த வேலைகள் தான் அவங்க இறங்கியிருந்தாங்க. ஒவ்வொரு ஓட்டுக்குமே பத்தாயிரம் ஐயாயிரம் அப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. பரிசு பொருட்களுமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவங்களுக்கு நிறைய பரிசு பொருட்கள் கொடுப்பாங்க. ஆனாலும் நாங்கள் வந்து என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு தூய அரசியலை நோக்கி பயணிக்கிறோம். எங்களுக்கு தூய அரசியலை நோக்கி பயணிக்கிற போது எங்களுக்கு ஒரு தூய வாக்குகள் இருக்கு உறுதியா. நாங்கள் ஒரு வாக்கு வாங்கினாலும் அது எங்க வெற்றியின் வாக்கு தான்.
இப்போ பெரியார் பெரியார் நாங்க இப்ப எப்படி இருக்காரு பெரியார் சொல்லுங்க? அதாவது துரைமுருகன் அவர்கள் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, அதன் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பேசுனது. அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றாங்க, ஏன் சொல்லணுங்கிற அவர் எவ்வளவு பெரிய சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாரு, ஏற்றினாரு. அப்படி இருக்கும் அவருக்கு ஈக்குவலுக்கு கீழே வந்து ஆஹ் பெரியாரை எப்படி தாழ்த்தினார் பாத்தீங்களா? அதுதான் நாங்க பெரியார் வந்து அவ்வளவு பெருசு கிடையாது. திமுக காரங்க வேற கொள்கை கிடையாது, ஒரு தத்துவாந்தம் கிடையாது, ஒரு சித்தாந்தம் கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது. அதனால அவங்க வந்து பெரியாரை தூக்கி சுமக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனா தமிழ் தேசிய மக்களுக்கு அது கிடையாது. தமிழ் தேசிய மக்களுக்கு இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிறைய போராடி தலைவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் நாங்க முன்வைத்து வரோம். அப்படிங்கும்போது பெரியாரை தகர்த்தெறியறது தான் எங்களுடைய கொள்கையே. நன்றி.